சார், இப்போ கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக திமுக மூத்த அமைச்சர் சட்டப்பேரவையில் துரைமுருகன் அவர்கள் பேசும்பொழுது இங்க மதுல கிக்கு இல்லை, அதனாலதான் கள்ளச்சாராயத்தை நோக்கி போறாங்க அப்படின்னு சொல்லி பேசியதை எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு வெட்கக்கேடானது. ஒரு அமைச்சர் கிக்கு இல்லை, போதை இல்லை, அதனால தான் அந்த பக்கம் போயிட்டாங்கன்னு பேசுறதெல்லாம் ஒரு அரசு எதை நோக்கி செயல்படுத்தப்பட வேண்டுமோ அங்கே அது செயல்படுத்தப்படலை என்பது தெளிவாக தெரியுது. இப்போ நம்ம அடிப்படையில் ஒரு உண்மையை புரிந்து கொள்வோம். தனி மனிதர்கள் காவல்துறை பாதுகாப்பு இல்லாமல் அவர்கள் அந்த சாராயத்தை ஊழல் போட்டு காய்ச்சி விற்பனை செய்தால் அதுக்கு பேர் கள்ளச்சாராயம். அரசின் பாதுகாப்போடு, காவல்துறையின் பாதுகாப்போடு அதே சாராயத்தை பிராண்டு பண்ணி அந்த மதுவில் இருக்கிற ஆல்கஹால் தன்மையை கொஞ்சம் குறைத்து விட்டால் அது வந்து அரசு இருக்கிற சாராயம். மொத்தத்தில் ரெண்டுமே உயிரை பலிவாங்கக்கூடிய ஆபத்தான ஒரு பொருள். தமிழகத்தில் 8 கோடி பேர் இருக்கிறாங்க. அதில் 4 கோடி பேர் பெண்கள். இந்த 4 கோடி பெண்களிடத்துல போய் சாராய விற்பனை என்பது கள்ளச்சாராயம் வேண்டாம், அரசு விற்கிற நல்ல சாராயத்தை விற்பனை செய்வதற்கு நீங்கள் அனுமதிக்கிறீர்களா, அது உங்களுடைய விருப்பத்திற்குரிய செயலா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதை மறுப்பாங்க, எதிர்ப்பாங்க. இந்த பக்கம் இருக்கிற 4 கோடி பேர் ஆண்கள். இந்த 4 கோடி ஆண்களிடத்துல இதே கேள்வியை முன்வைத்தால் ஒரு 2 கோடி ஆண்களாவது குறைந்தபட்சம் கள்ள சாராயமும் வேண்டாம், நல்ல சாராயமும் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 2 கோடி பேர் வேண்டுமானால் போதைக்கு அடிமையாகி இருக்கலாம். ஏன்னா திமுக ஆட்சி வந்த பிறகு போதை பொருட்கள் நிறைய விற்பனை செய்யணும், சாராயத்தை விற்பனை செய்வதற்காகவே அரசு அதிகாரிகள் நிறைய மெனக்கிடுறாங்க, காவல்துறை அதற்காக நிறைய மெனக்கிடுகிறார்கள். அதனால் விற்பனை அமோகமாக இருக்கிறதுனால ஒரு 2 கோடி மக்கள் குடிகாரர்களாக அல்லது போதை அடிமைகளாக மாறிப்போன ஒரு சமூகமாக இன்னைக்கு தமிழகம் இருக்கு. இந்த சூழல்ல கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும் என்பதற்கான காரணம் என்ன? அது ஆல்கஹால் தன்மை நிறைய இருக்கு, அது பாதுகாப்பற்ற நிறைய பொருட்கள் உயிருக்கு தீங்கு விளைவிக்குது. அதனால நாம கள்ளச்சாராயத்தை வந்து முற்றிலுமாக முடக்குவோம், இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம். இதெல்லாம் திரு ஸ்டாலின் தமிழகத்தின் முதல்வர் அவர்கள் பேசுகிறார். ஏன் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்க அப்படின்றதுக்கான விளக்கம் தான் ஐயா துரைமுருகன் அவர்கள் சொல்லுகிறார். அது வந்து கிக்கு அதிகமாக இருக்கு, போதை அதிகமாக இருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, போதையின் அளவுகோல் என்ன? துரைமுருகன் அவர்கள் ஒரு அமைச்சராக இருக்கிறாரு, அவரிடத்திலும் தமிழகத்தின் முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கிட்டும் கேட்கிறேன், போதையின் அளவுகோல் என்ன? சாதாரணமாக புதுசாக ஒருத்தன் குடிகாரன் வரணும்னு வைங்க, அவனுக்கு பீர் குடித்தாலே அவனுக்கு போதை வரும்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து அவன் அந்த பீர் குடிச்சு பழக்கம் ஆயிட்டான்னா அதுக்கடுத்து பிராந்தி, விஸ்கின்னு எத்தனையோ அந்த சாராய வகைகள் இருக்கு. அதை குடிக்கும் பொழுது அவனுக்கான அந்த போதை வந்து இன்னுமே அதிகமாக தேவைப்படும். முதல்ல குவார்ட்ரு, அப்புறம் ஆஃபு, அப்புறம் ஃபுல்லு, இப்படி தான் அந்த குடிகாரர்களுடைய பழக்கம் நாளுக்கு நாள் அதிகமாக போவதற்கு காரணம் திரு துரைமுருகன் அவர்கள் சொன்ன மாதிரி இந்த கிக்கு இருக்குல்ல, அவனுக்கு அது போதுமானதாக இருக்காது. முதல்ல ஒரு பீரில் கிடைச்ச கிக்கு வந்து அடுத்து அவனுக்கு வந்து ஒரு பீரு தாண்டி பிராந்திக்கு போகும், பிராந்தியிலிருந்து விஸ்கியில் போகும், விஸ்கியிலிருந்து வேற என்னெல்லாம் அந்த சாராயத்தினுடைய வகைகள் இருக்கோ அத்தனையிலும் போகும் பொழுது அது அளவும் அதிகமாகும். முதல்ல குவார்டர் இருக்கும், அப்புறமேல அதில் அவனுக்கு கிக்கு இருக்காது, பிறகு ஆஃப், அதுக்கும் கிக்கு இருக்காது, பிறகு ஃபுல்லு போவான், அதுலேயும் கிக்கு இருக்காது. இப்போ அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறான், போதையால் கிக்கு இல்லைன்னும் போது பிறகு கஞ்சா போன்ற பொருட்கள், அபின் போன்ற பொருட்கள், சிந்தட்டிக் ட்ரக் போன்ற பொருட்கள். இதுக்கு தீர்வு என்னன்னு யாருமே பேசலை. ஒரு அரசு என்பது ஒரு தாயை போன்று அந்த மக்களை பாதுகாக்கிற, அந்த மக்களின் மனநிலை தவறாக போனாலும், அந்த சமூகத்தின் மனநிலை தவறாக போனாலும் அதை சரி செய்கிற வேலை பார்க்கணும். ஆனால் இங்கே அரசு என்னவாக இருக்கிறது என்றால், நாங்கள் சாராயத்தை விற்கிறோம், அங்கே கிக்கு இல்லாமல் போதை அதிகமாக இருக்குது கவர்மெண்ட் சாராயம், இந்த பக்கம் கிக்கு நிறைய இருக்கிறதுனால அதில் கலப்படம் இருக்கிறதுனால செத்து போயிடுறாங்க. அப்போ நீங்கள் இன்னும் போதை அதிகப்படுத்த போகிறீர்களா? அதுதான் கேள்வி. இது ஒரு மோசமான ஒரு முன்னுதாரணமாக நான் பார்க்கிறேன். இது அமைச்சர் துரைமுருகனுடைய பேச்சா பார்க்கல, தமிழக அரசின் பேச்சா பார்க்கிறேன். இது நகைச்சுவை கலந்த வன்மமாக தமிழக மக்களின் உயிருக்கு விலை பேசுகிற ஒரு ஆபத்தான செயல். நீங்க பாருங்க, ஒரு குடிகாரனா இருந்தா அவன் கொலை செய்ய ஆரம்பிப்பான், அவன் விபச்சாரம் செய்ய ஆரம்பிப்பான், அவன் வந்து திருட ஆரம்பிப்பான், கூலிப்படை, இவங்க எல்லாரும் ஒரே ஒரு விஷயத்துல ஒன்று கூடுவாங்க. அது எதுன்னா மது. இது குடிச்சிட்டு தான் அவனுக்கு வேலையே செய்யும். அதுதான் அவனுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது, அதுதான் அவனுக்கு ஒரு தவறான பாதைக்கு முன்னுதாரணமா இருக்குன்னா அதை ஒழிப்பேன்னு பேசுற தகுதி இங்க யாருக்காச்சும் இருக்கா? யாருக்குமே இல்லை. ஏன்? வருமானம். தமிழகத்தினுடைய வருமானத்தை தொழில்துறை மூலமாகவோ, அதே போன்று விவசாயத்தின் மூலமாகவோ, புதிய கட்டமைப்புகள் மூலமாக உருவாக்குன்ற நம்பிக்கை தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை. சாராயத்தில் 45,000 கோடி வருமானம் வருது, அதை வைத்து நாம சம்பளம் கொடுத்துடலாம், அதை வச்சு அரசை நாம் எப்படியாவது ஓட்டி விடலாம், தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் என்ன தேவையோ அதை ஊழல் மூலமாக சம்பாதிச்சிடலாம். இவ்வளவுதான் ஒரு குறுகிய மனப்பான்மை தமிழக முதல்வருக்கு இருக்குன்னா, இதை விட வெட்கக்கேடான ஒரு மாநிலத்தில் நாம் வாழுகிறோம் போது தமிழகத்தில் உள்ள 8 கோடி மக்கள் தலைகுனியணும். அதில் இன்னும் ஒரு அவமானகரமான விஷயம் என்னன்னா, சாராய அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, உடனடியாக மதுவிலக்கு என்பது அது சாத்தியப்படாது. அப்ப சாத்தியப்படாத ஒரு விஷயத்தை இன்றைக்கு தமிழகத்தின் முதல்வராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் நாங்கள் மதுவிலக்கு கொண்டு வருவோம்னு சொன்னார். அப்ப நீங்க அதே 8 கோடி மக்களை வந்து கேணையனா மடப்பையெல்லாம் நீங்க நினைக்கிறீர்களா? அப்ப பெண்களின் தாலிகள் அதிகமாக இழக்கிறதற்கு காரணம், குறிப்பாக இளமையில் உள்ள பெண்களெல்லாம் தாலி அறுப்பதற்கு காரணம் இந்த சாராயம் தான் அப்படின்னு மாஞ்சி மாஞ்சி பேசின திருமதி கனிமொழி அவர்கள் பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக பேசுறாங்க. நாங்கள்லாம் வந்து பெருமைப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு அவர்கள் வாய் பொத்தி மௌனம் காப்பதும், நாங்கள் அதை அன்றைய அரசுல சொன்னோம், இந்த அரசுல கிடையாதுன்னா, அப்ப அன்றைக்கு சாராயம் தீங்கு, இன்றைக்கு சாராயம் என்பது ஆரோக்கியமான ஒரு உணவுப் பொருளாக மாறிடுச்சா?
இதுதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இது வந்து நீங்க அரசியல் கட்சியை தாண்டி சிந்திச்சா, மனிதநேயத்தோட சிந்தித்தா சாத்தியப்படுத்துவதற்கான முயற்சியை எடுக்க முடியும். அப்படி இந்த தேசத்துல குஜராத் மாநிலம் இருக்கு, மதுவிலக்கை சாத்தியப்படுத்தி இருக்கிறது. சமீப காலமாக பீகார் மாநிலத்தில் மதுவிலக்கை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள். தெலுங்கானா மாநிலத்தில் மதுவிலக்கை சாத்தியப்படுத்தி இருக்கிறார்கள். சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் கிடையாது மதுவிலக்கு என்பது. அதை சாத்தியப்படுத்துவதற்கு கொஞ்சம் அறிவார்ந்த செயல்கள். ஒரு மருத்துவர் என்ன சொல்றாரு, திடீர்னு ஒரு போதைப் பொருளை யூஸ் பண்றவரை டக்குன்னு நிப்பாட்டக்கூடாது, மெல்ல மெல்ல நிப்பாட்டுவோம். அதை தான் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிறது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரே ஆண்டில் திடீரென்று மதுவிலக்கு என்று கொண்டு வர மாட்டோம். குறைந்தபட்சம் ஒரு 3 ஆண்டு காலம் படிப்படியாக அந்த மதுவிலிருந்து நாங்கள் வந்து அவர்களை மீட்டெடுப்போம். மீட்டெடுப்பதற்கு 2 வழியை நாங்கள் சொல்றோம். ஒன்று, மது என்பது ஒரு கேடானது, ஆபத்தானது, அது மனித குலத்துக்கு தீங்கானது, உடலுக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும், நிரந்தரமாக அவனை நோயாளியாக மாற்றும், ஆண்மை இல்லாத ஒரு மலரிடாக மாற்றும், இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இது ஒரு பிரச்சாரம், விழிப்புணர்வு. இன்னொரு பக்கம் மதுவினால் இருக்கிற தீங்கை விட அவனுக்கு தேவை அந்த போதை தான். திரு துரைமுருகன் அவர்கள் சொல்ற மாதிரி அரசு விற்கிற போதைப் பொருள் வந்து கிக்கு கிடையாது. நீங்க அதே மாதிரி ஒப்பிட்டு பார்த்தா கல் என்பது இருக்கு இல்லையா, அதை பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிறது. கல்லை வந்து நீங்க விற்பனை செய்யுங்க. இது வந்து ஒரு நீங்க என்னதான் கிக் இல்லாம கொடுத்தாலும் அது ஆல்கஹால், அது நிச்சயமா மனித உடலுக்கு கேடு. அதனாலதான் நீங்க விற்கிற அந்த டாஸ்மாக் கடையில மது வந்து நாட்டுக்கும் வீட்டுக்கும் உயிருக்கும் கேடுன்னு போடுறீங்க. அது மாதிரி கல் என்பதை நீங்க உயிருக்கு கேடானது அல்லது உடலுக்கான முக்கியமான எந்தெந்த உறுப்புகள் இருக்கோ அது சேதமடையும், அல்லது அதிகபட்ச அது போதையாகி அது வந்து அவனை குற்றச் செயல்களில் ஈடுபடுத்துன்னு போட முடியுமா? கிடையாது. அது ஒரு உணவுப் பொருள். அது நீங்க எவ்வளவு குடிச்சாலும் உங்களுக்கு எல்லை மீறிய போதையை கொடுக்காது, எல்லை மீறி உங்களால் குடிக்கவும் முடியாது. இவ்வளவுதான் சிம்பிள். ஆனா நீங்க விற்கிற மது அப்படி கிடையாது. இப்போ என்ன பிரச்சனைனா இதுக்கு இதுதான் தீர்வு. ஒன்று, மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும். மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்றால் படிப்படியாக மது விலக்கை மெல்ல மெல்ல நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்ப குடிக்கிறவங்களுக்கு ஒரு மாற்று எப்பயுமே தேவைப்படும்ல. ஒன்றிலிருந்து விலகினால் அதுல இன்னொன்று ஒன்று கேட்பான். அப்ப அவனுக்கு ஆபத்து குறைவான நம்முடைய பண்டைய காலத்திலிருந்து பின்பற்றக்கூடிய தமிழர்களின் ஒரு உணவுப் பொருளா இருக்கிற கல்லை அவனுக்கு உண்மையான அந்த சரியான அளவுல கொடுக்கும் பொழுது அவனுக்கு உடல் பாதிப்பு வராது. அவனுக்கு தேவையான அந்த உடல் வலிக்கு ஏதோ ஒரு போதை, ஒரு சின்ன மயக்கம், ஒரு நல்ல தூக்கம், அவ்வளவுதான். அதோட அவன் கடந்து போயிடுவான். ஒரு காலகட்டத்தில் அதிலிருந்து அவனுக்கு ஈஸியா வெளியே கொண்டு வர முடியும். ஆனால் இவர்கள் விற்கிற டாஸ்மாக் என்ற நல்ல சாராயம் இருக்குல்ல, இதுல இருந்து கொண்டு வர முடியாது. இது ஆபத்தானது. தயவு செய்து இந்த விஷயத்துல பல்வேறு காரணங்கள் சொல்றாங்க. நாங்க மதுவிலக்கை கொண்டு வந்துட்டா பாண்டிச்சேரியிலிருந்து அது கொண்டு வரப்படாதா, ஆந்திராவிலிருந்து அந்த சாராயம் வராதா, நல்ல சாராயம் வராதா, கர்நாடகால இருந்து நல்ல சாராயம் வராதா அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன்னா, என் பிள்ளை குடிகாரன் ஆகக்கூடாது, என் பிள்ளை திருந்தணும் அப்படின்னு நான் முயற்சி எடுத்து அவனை சரி பண்ணுவதற்கு ஆலோசனைகளையும் அவன்கிட்ட ஒரு நல்ல மருத்துவர்கிட்ட கூட்டு போய் அவன்கிட்ட இருக்கிற அந்த பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறதுக்கு முயற்சி செய்வேனா, அல்லது நான் ஒரு தகப்பனா இருந்துக்கிட்டு ஒரு தாயாக இருந்து கொண்டு என்னுடைய பிள்ளை வந்து குடிக்கிறான்னா அது என்ன தப்பா? ஒருவேளை அந்த குடிக்கிறதை நிப்பாட்டிட்டா பக்கத்துல இருந்து வராதா? அடுத்த வீட்டுல இருந்து வந்து சாராயம் கொடுக்க மாட்டாங்களா? அதை என் பிள்ளை குடிச்சிட மாட்டானான்னு அந்த சாராயம் குடிக்கிறத உரிமையாக உத்வேகப்படுத்துவது சரியா? ஒரு நல்ல தாயும் தகப்பனும் தன் பிள்ளை குடிக்க கூடாது என்பதற்கு என்ன முன்னெடுப்புகளை செய்வார்களோ அதை ஒரு அரசு, தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் செய்யணும். ஆனா அவருடைய அமைச்சர்கள் பேசுகிறார்கள், நாங்கள் நல்ல சாராயத்தை மூடிட்டா கள்ளச்சாராயம் வரும். அப்ப எதுக்கு காவல்துறையினர்? தேவையில்லையே. நாங்க வந்து மதுவிலக்கை கொண்டு வந்தா மற்ற மாநிலங்களிலிருந்து வரும். அப்ப எதற்காக நீங்க வந்து இந்த தமிழக மக்களை பயன்படுத்துகிறீங்க? அவர்கள் வந்து ஒரு பொருளாக, ஒரு சாராயத்தை விற்பனை செய்வதற்கும் அதை வந்து அவர்கள் வாங்கக்கூடிய ஒரு பொருளாகத்தான் நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்றால் இன்னும் எத்தனை உயிர்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு கள்ளச்சாராயத்தில் 60 உயிர் போனதை மட்டும் நீங்க சொல்றீங்களே. இன்றைக்கு இந்த டாஸ்மாக் மது குடித்து எத்தனை விபத்துக்கள் நடக்குது. இதே நீங்க கொரோனாவில் பாருங்க, டாஸ்மாக் விற்பனை இருந்ததா? கிடையாது. ஏதாவது விபத்து நடந்ததா? விபத்துக்களின் மூலமாக உயிரிழப்பு நடந்ததா? இன்றைக்கு உயிரிழப்பு நடக்குது. உயிரிழப்பில் 90% உயிரிழப்பு மது குடித்துதான் என்று இதே காவல்துறை ரிப்போர்ட் கொடுக்குதுன்னா, அப்ப இந்த மதுவை ஒழிப்பதற்கு குறைந்தபட்சம் மது கேடானது என்பதை பிரச்சாரம் செய்வதற்காக முன்வருவார்களா? அல்லது திமுகவுடைய அமைச்சர்கள் அதுல கிக்கு இல்லை, இதுல கிக்கு இருக்கு. அதே திமுக கூட்டணியில் உள்ள கமலஹாசன் சொல்றாரு, நிறைய குடிக்காதீங்க, கொஞ்சமா குடிங்க, உடம்ப பாத்துக்குங்க. அசிங்கமாக இருக்கிறது. இது போன்ற ஒரு மானம் கெட்ட தலைவர்கள், அருவருப்பான தலைவர்கள் இந்த நாட்டின் மக்களை ஒரு பொருளாதாரத்தை அவர்களிடத்திலிருந்து பறிப்பதற்காக அவர்களுடைய ரத்தத்தை, அவருடைய உயிரை, அவர்களுடைய உடல் உறுப்புகளை கொலை செய்கிற ஒரு மா பாதகருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. திமுகவுடைய ஆட்சி எனும் பொழுது நெஞ்சம் பதைக்கிறது. தமிழக மக்களிடத்தில் நான் கோரிக்கை வைக்கின்றேன், மது என்பது மிகப்பெரிய கேடு, அது முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். மது விலக்கு வர வேண்டும். மது விலக்கு வர வேண்டும் என்றால் மெல்ல மெல்ல அந்த மது விலக்கை படிப்படியாக குறைக்கிறேன் என்று பொய் சொல்லி மீண்டும் இந்த ஆட்சி அமைத்த திமுக அதை நிச்சயமாக குறைக்காது என்பது தெளிவாக தெரிந்துவிட்டது. பாரதிய ஜனதா கட்சி வாக்குறுதி தருகிறோம், நாங்கள் கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதியும் நிறைவேற்றி இருக்கிறோம் என்ற அந்த நம்பிக்கையில் நாங்கள் பேசுகிறோம். நிச்சயமாக தமிழகத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை படிப்படியாக குறைத்து சுத்தமாக மதுவிலக்கு என்ற அந்த நிலையை நாங்கள் எட்டுவோம். நம்முடைய தமிழர்களின் பாரம்பரிய உணவுப் பொருளாக இருக்கிற கள் தமிழகம் முழுக்க விற்பனை செய்ய முடியும். அது விவசாயிகளுக்கான ஒரு வாழ்வாதாரமாக, வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கான, இந்த பாரதத்தினுடைய வளர்ச்சிக்கான பங்களிப்பாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. அதனால் தமிழக மக்கள் தயவு செய்து சிந்தித்து திமுக என்ற அபாயகரமான சாராய விற்பனையின் மூலம் சாம்ராஜ்யத்தை நடத்தக்கூடியவர்களை, மக்களை சாகடித்து அதன் மூலம் தங்களுடைய வன்ம சிரிப்பை நிகழ்த்தி காட்டக்கூடியவர்களை புறக்கணிக்க வேண்டும், ஒதுக்க வேண்டும். நல்லாட்சிக்காக பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான NDA கூட்டணிக்கு 2026 வாக்களிக்க வேண்டும். அதற்கு முன்னதாக வருகிற உள்ளாட்சி தேர்தலிலும் உங்களுடைய வாக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று நான் கரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.